சிம்பிளாக ஹெல்த்தியாக ஹோட்டல் ஸ்டைலில் நாலு வகையான கிரேவி பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம பண்ணிடலாம். ரைஸ், சப்பாத்தி, நான், இடியாப்பம், இட்லி, தோசை, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல பெப்பர் சிக்கன் கிரேவிலேருந்து ஆரம்பித்து காடை முட்டையில் ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வெஜிடபிள் பாயா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீல் மேக்கரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு சிம்பிளான கிரேவி. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரிச்சானதுன்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் முதல்ல பார்க்க போகிறது பெப்பர் சிக்கன் கிரேவி தான்.
சிம்பிளாக ஈஸியாக எப்படி பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ரைஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி திணை, வரகு, சாமை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல பூண்டு, இஞ்சி, வெங்காயத்தை கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பேலீஃப், அதுக்கப்புறம் சோம்பு அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். நல்லா வந்து இதை பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, வரமிளகாய், பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். இப்போது ஒரு மூணு தக்காளியை நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். ஸோ இப்படி போகிறதுனால நம்ம சீக்கிரமாகவே ரெடி பண்ணிட முடியும். ரொம்ப நேரம் ஆகாது இதுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம அந்த தக்காளியோட பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும், அதுக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது நார்மலாக ஓப்பன் பேன் மெத்தடில் வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். இப்போது கொஞ்சம் நெய்யும் பெப்பர் தூளும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் பிடிக்கும்னு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்க நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன், உங்களுக்கு சிக்கன் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இதே ஸ்டைலில் நீங்கள் காலிஃப்ளவர் பண்ணலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து பன்னீர், மஷ்ரூம் எல்லாமே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். சிக்கனில் நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த பெப்பர் சிக்கன் கிரேவிக்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ மூடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இதே ஸ்டைலில் பெப்பர் மட்டன் கிரேவி கூட நீங்கள் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ இன்கேஸ் குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் நான் வந்து வறுத்த ஜீரக பொடியும் மிளகு பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி ரைஸ், இட்லி, தோசை, இடியாப்பம், பரோட்டா, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஈவன் கொத்து பரோட்டாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த Pepper Chicken Gravy வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டொமேட்டோ வச்சும் பண்ணலாம், இல்லை வந்து தக்காளி அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பெப்பர் மட்டுமே வச்சு பண்ணலாம். காரம் ரொம்ப அதிகமாக பிடிக்கும்னு நினைக்கிறவங்க பெப்பர் வந்து அதிகமாக போடலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளான யூனிக்கான ஸ்டைலில் காடை முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மசில் க்ரோத் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து ஜப்பானில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ரெசிபி. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குவேல் எக்ஸ், அதாவது காடை முட்டை. ரொம்ப சின்னதாக இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். நீங்கள் கொதி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கனாவே நல்லா வெந்துடும். நார்மல் முட்டையை கம்பேர் பண்ணும்போது இந்த காடை முட்டையில் ரொம்ப ரொம்ப ஸ்மெல் குறைவாக தான் இருக்கும். நான் உப்பு போட்டு வேக வைக்கிறேன், அப்போ தான் இதில் வந்து உப்பு இறங்கும். அதனால் ஸோ இதில் நிறைய ரெசிபி பண்ணலாம். இதில் வந்து மஞ்சூரியன் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலை. இதுக்கப்புறமா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு நல்லா வறுக்கணும். அதுக்குன்னு ரொம்ப ப்ரௌனாக விட் விட்டுறாதீங்க. அதாவது பிரியாணி மாதிரியெல்லாம் தேவையில்லை. ஸோ இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் கிரேவி வந்து ஒரு நாள் ஃபுல்லாமே கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எதுவுமே போடுறோம். இதையுமே நம்ம நல்லா வதக்குறோம். அப்புறம் கறிவேப்பிலை. ஸோ பர்ஃபெக்டாக வதங்கிட்டுருக்கு நமக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் போது நம்ம ஒரு சின்ன மிளகாய் ரெண்டு போடலாம், பெரியவங்கன்னா நாலு மிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போ தக்காளி தக்காளி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி.
கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும். இன்கேஸ் தக்காளி வந்து உங்களுக்கு பொடி பொடியாக போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்பைசஸ், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் நம்ம போடுறோம். சொல்லப்போனால் ஒரு சிம்பிளான ஒரு நார்த் இண்டியன் கிரேவி ஸ்டைலில் கிரேவி மாதிரியே இருக்கும். சப்பாத்தி, ரைஸ், திணை, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, பூரி, பராத்தா, பரோட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் தக்காளி நல்லா சாஃப்டாகும், கிரேவிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இடையில இடையில எடுத்து நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். அப்படியே விட்டுட்டாலும் கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தயிர் போட்டு பண்ணுறேன். தயிர் வந்து கிட்டத்தட்ட அரை கப்லேருந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். தேவையான அளவு த அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு நான் போடுறேன். கட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இன்கேஸ் தயிர் பிடிக்காதவங்க முந்திரியை நல்லா ஊற வச்சு, முந்திரி கசகசா ஊற வச்சு நல்லா அரைச்சி ஃபைனாக அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை பாதாம் ஊற வச்சு அரைச்சி கூட நீங்கள் போடலாம். அது வந்து திக்னஸையும் கொடுக்கும், அந்த க்ரீமினஸையும் கொடுக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி. இப்போது காடை முட்டை ஆறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அதை எடுத்தாவே டோட்டலாக வந்துடும். ஸோ ஒரு நாளைக்கு காடை முட்டை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு முட்டை எடுத்துக்கலாம் தாராளமாக. ஸோ இப்போது நமக்கு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அதே சமயம் தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு தொக்கு மாதிரி இருக்கும். இப்போது அந்த தயிர் கடலை மாவு அதை வந்து போட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை குக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா தயிர் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த திரிஞ்ச மாதிரி ஆகிறத தடுக்கிறதுக்காக தான் நான் கடலை மாவு போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி கடலை மாவு பிடிக்காதவங்க நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு விடும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் ஆகும் இது கொதித்து வரதுக்கு. அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம். ஹை ஃப்ளேமில் வச்சா ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம் அந்த காடை முட்டை. இப்போ இதுவுமே நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு. தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் எல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம் பார்த்துட்டு.
ஸோ அப்பப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மூடி வைக்கணும். ஏன்னா நம்ம மீடியம் டு ஹை வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் கீழே பேர்ன் ஆகிடும். நான் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாயில் பண்ணிக்கு கசூரி மேத்தி கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அப்போ தான் அந்த எக்கில் வந்து நல்லா அந்த கிரேவி அப்சர்வ் பண்ணும். ஈவன் நீங்கள் லைட்டாக அதை வந்து ஸ்லிட் கூட பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். டூத் பிக் இருந்தால் அப்படி போட்டு கூட இதில் வந்து போடலாம். ஸோ உங்களுக்கு இதில் எக் இருக்கிற மாதிரி தெரியாது. உண்மையாக சொல்லப்போனால் எக்கு பிடிக்காத குழந்தைகளுக்கு இப்படி கொடுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி காடை முட்டையில் ஸ்மெல்லெல்லாம் வந்து வராது. ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு கிரேவின்னு சொல்லலாம். நார்மல் எக்கை விடவே இது நல்லா சத்து இருக்கும். கொத்தமல்லி போட்டிங்கன்னா அவ்வளோதான்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸாக இருக்கட்டும், இடியப்பம், பரோட்டா, இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி இது எக்கோட டேஸ்ட்டே இருக்காது, உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். மஷ்ரூம் உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது வந்து ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு கிரேவின்னு சொல்லலாம். மந்த்லி வந்து த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது கூட. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பாயா. ரைஸ், சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே இடியாப்பத்துலேருந்து ஆரம்பித்து பரோட்டா எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச்.
மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பூரிக்கும் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம குக்கர்லேயே பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போது இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப், அதுக்கப்புறம் சோம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா கசகசா, வெங்காயம், மிளகு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். நல்லா வதக்குங்க. கிரேவி அதிகமாக வேணும்னா வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ இது வ இது வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதில் முந்திரி, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டுட்டு இதையும் நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா இதில் நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு லைட்டாக வதக்கலாம். இதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு கால் கப் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயாவோட பேஸுன்னு சொல்லலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா தான் ஃபேமஸானது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் விடுவாங்க. அதுக்கப்புறமா முந்திரி, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கசகசாலாம் ஊற வச்சு நம்ம அரைச்சி பண்ணுவோம். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரியே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு, ஸ்டார் ஃப்ளவர் இதெல்லாம் போட்டுக்கலாம், சோம்பெல்லாம். இதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
இதையும் வந்து நீங்கள் நல்லா வதக்கணும். ஸோ இதுலேயே ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து பாசிப்பருப்பு வந்து போடுறாங்க வேக வச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி அதே மாதிரி புதினா பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், பட் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் அதோடு சேர்த்து வதக்கும்போது. இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து நாலு தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தக்காளியை வந்து நல்லா பியூரியாக கூட போட்டுக்கலாம், அரைச்சும் நீங்கள் போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில குழந்தைகளுக்கு அதனோட தோல் இருக்கிறது லைட்டாக பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும் உங்களுக்கு. இதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதாவது வறுத்து அரைச்ச ஜீரகப்பொடி போட்டுக்கலாம். ஸோ மிளகாய் மிளகாய் தூளை நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை போட்டுக்கலாம். அதாவது உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி போடலாம். காலிஃப்ளவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் மஷ்ரூம் கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க. இந்த வெஜிடபிள் பாயா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான கிரேவி தான். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்கு அதுக்குள்ளே நாம் வந்து வறுத்தரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம். இப்போ ஆறிடிச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இதுதான் அந்த கிரேவிக்கு திக்னஸையும் டேஸ்ட்டையும் கொடுக்க கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட பார்க்க போனால் சால்னா மாதிரியே தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் தான் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. சால்னா வந்து வறுத்தெல்லாம் அரைக்க மாட்டோம், அப்படியே போடுவோம். இதில் ஒரு சில பொருட்களை வறுத்து அரைச்சி போடுறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதில் நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிடுறோம். இதுக்கப்புறமா இது வந்து நல்லா திக்காகும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு திக்னஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் குக்கரில் நான் பண்ணுறேன். நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தடில் கூட பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் மார்னிங்கெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணும்போது ப்ரெஷர் குக்கரில் வச்சு பண்ணுறது ஈஸியாகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு, மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஈவன் கொஞ்சம் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட மூடி மூணுலேருந்து நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சால்னாவை கம்பேர் பண்ணும்போது இது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு எல்லாமே முடிஞ்சிடும். ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்திங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது ரெண்டு நாளைக்கு கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நல்லா ப்ரெஷர் குக்கராகி வந்ததுனால.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப க்ரீமியாக நமக்கு பாயா ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஊற்றுறனா ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொத்து பரோட்டாலாம் பண்ணும்போது இந்த கிரேவியை வந்து போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சால்னா மாதிரியே.
இந்த வெஜ் பாயா ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன், மட்டன் பாயா நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். ஈவன் எக்கில் கூட பண்ணி பாருங்கள், மஷ்ரூம் நல்லாயிருக்கும், காலிஃப்ளவர்லேயும் இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ரோட்டீன் ரிச்சான மீல் மேக்கரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு பர்ஃபெக்டான ஒரு கிரேவி பண்ண போகிறோம். க்ரீமியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும்.
பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரைஸ், சப்பாத்தி, நான், பராத்தா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி வந்து நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சப்பாத்தியோட குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம் இந்த கிரேவி. பேச்சுலர்ஸ்க்கும் இது ஈஸியாக தான் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு கப் சோயா எடுத்திருக்கேன், அதாவது மீல் மேக்கர். அதை வந்து போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சுட்டிங்க அப்படின்னா இதுலேயே நல்லா வெந்துடும். ஸோ இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா வந்து உப்பி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிடலாம். தண்ணி பிழிஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது, இருந்தால் டேஸ்ட் இருக்காது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் தண்ணியே இல்லை. ஸோ இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போது ஒரு மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி, முந்திரி போடுறதுனால ஃப்ரெஷ் க்ரீம் போட வேண்டியதில்லை. அப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி, இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். நீங்கள் வதக்கி கூட அரைக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தட். அப்படியே எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு நம்ம வதக்கிறது. இப்போ ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப், பச்சை மிளகாய், நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதை போட்டுட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். இதில் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கும்போது தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் கிரேவி நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போது தக்காளி, முந்திரி விழுது அதையும் போட்டுக்கணும். இதுலேயுமே உங்களுக்கு பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. நல்லா வதக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஸோ இப்போ நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லைனா பட்டர் கூட போட்டுக்கலாம். பட்டருமே வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இதுக்கு. சால்டட் பட்டர், அன்சால்டட் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சோயாவில் போட்டிருக்கோம், அது வந்து சால்ட்டை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. கிரேவிக்கு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். ஸோ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருந்த சோயாவையும் உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிரேவிக்கு ஒரு திக்னஸை கொடுக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு ஹெல்த்தியானது கூட. ஸோ இதிலேயே கேப்சிகம் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம், கேப்சிகம், காலிஃப்ளவர் எல்லாமே. இதில் தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே எல்லாம் ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பன்னீர் கூட போட்டுக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கப்புறம் மூடி மூணுலேருந்து நாலு விசில், அவ்வளோதான். ஏற்கனவே எல்லாமே வெந்துருச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்குக்கும் கிரேவிக்கும் மூணு விசில் விட்டுட்டா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறமா எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கிரேவி வந்து அப்படியே கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு, ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியோடு இருக்குது. ஸோ இப்படி இருந்தாவே லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகும். ஸோ இப்போ கஸ்தூரி மேத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இது ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முந்திரி எதுக்காக போட்டிருக்கோம்னா ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக. ஃப்ரெஷ் க்ரீம் போடுறதுனால நீங்கள் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா பால் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நான் சொல்கிறது, நீங்கள் அதை போடலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இப்போ கசூரி மேத்தி கொஞ்சம் தூவிட்டு கொஞ்சம் நெய் வச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் சோயா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு.